நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ராசிகளின் தன்மை பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ திரையில் உங்களுக்கு ஒரு சார்ட் ஒன்று காமிப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் பார்த்தீங்கன்னா சரம் நெருப்புன்னு போட்டிருக்கோம். ரிஷப ராசியில் பார்த்தீங்கன்னா திரம் நிலம்னு போட்டிருக்கோம். மிதுன ராசியில் உபயம் வாயு அல்லது உபயம் காற்றுன்னு போட்டிருக்கோம். அடுத்து கடக ராசியில் பார்த்தீங்கன்னா சரம் நீர்னு போட்டிருக்கோம். அடுத்து சிம்மத்தில் திர நெருப்புன்னு போட்டிருக்கோம். அடுத்து கன்னி ராசியில உபய நிலம், துலாம் ராசியில சர காற்று, விருச்சகத்துல திர நீர், தனுசு ராசியில உபய நெருப்பு, மகர ராசியில சர நிலம், கும்பராசியில திர வாயு, மீன ராசியில உபய நீர்னு போட்டிருக்கோம். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அற்புதங்களும் மாயாஜாலங்களும் விந்தைகளும் இந்த பஞ்சபூத தத்துவத்துக்குள்ள ராசிகளின் தன்மைக்குள்ள அடங்கிறது. இயங்கக்கூடிய பொருள், இயங்காத பொருள், செயல்படுவது, செயல்படாமல் இருப்பது எல்லாமே இந்த பஞ்சபூத தத்துவத்தை இயக்க அடிப்படையில் கண்டுபிடிச்சுக்கலாம். அது பொருளாக இருந்தாலும் சரி, உயிர் உள்ளதாக இருந்தாலும் சரி, உயிர் அற்றதாக இருந்தாலும் சரி, இயக்கம் உள்ளதாக இருந்தாலும் சரி, இயக்கம் இல்லாததாக இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த சக்கரத்துக்குள்ள அடங்கிடும். இனி உங்களுடைய சிந்தனை பூரா இதுக்குள்ளேயே தான் இருக்கணும். அது என்னன்றதை இப்போ பார்ப்போம். இப்போ மேசத்துல வந்து சரம்னு போட்டிருக்கோம். அதற்கு நாலாவது ராசியான கடகத்துல பாருங்க, அங்கேயும் சரம்னு இருக்கும். அதற்கு நாலாவது ராசியான துலாத்துல பாருங்க, அங்கேயும் சரம்னு போட்டிருக்கோம். அதற்கு நாலாவது ராசியான மகரத்துல பாருங்க, அங்கேயும் சரம்னு போட்டிருக்கோம். மகரத்துக்கு நாலாவது ராசியான மேசத்துல பாருங்க, அங்கேயும் சரம்னு போட்டிருக்கோம். அப்ப ஒன்றுக்கொன்று நான்காவது ராசியில் இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாமே ஒரே இயக்கமுடையவைன்றது நம்ம மனசுல பதியணும். அதனாலதான் ஜோதிடத்துல என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, 1 4 7 10 புறம் கேந்திரம். ஒரு ஜாதகத்துல மிக மிக முக்கியமான தன்மை உடையவை என்ற மாதிரி சொல்லுவோம். இயக்க அடிப்படையில அது பூரா ஒரே இயக்கமுடையதாக இருக்கும். ரைட். அதற்கு அடுத்தபடியா பாருங்க, இதே மாதிரி நீங்க வந்து திர ராசிக்கும் வச்சு பாருங்க. இப்ப ரிஷப ராசின்றது வந்து திர ராசி, அதற்கு நான்காவது ராசியான சிம்மம் திர ராசி. அது வர வர அப்படியே நீங்க எண்ணி பாருங்க, சரியா வரும். உபயத்துக்கு பார்த்தாலும் அதே மாதிரி சரியா வரும். அப்ப என்ன ஒரே ரூலு, ஒன்றுக்கொன்று நான்காவது ராசியாக இருக்கும் ராசிகள் ஒரே இயக்கம் உடையதாக இருக்கும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட். அடுத்தபடியா மேச ராசிக்கு வாங்க. மேச ராசி நெருப்பு தத்துவம் உடையது. பஞ்சபூதங்கள்ல நெருப்புத்தன்மை உடையது. அதற்கு ஐந்தாவது ராசி சிம்மம், அது என்ன தன்மை உடையது? அது நெருப்புத்தன்மை உடையது. சிம்மத்து ராசிக்கு ஐந்தாம் ராசி தனுசு ராசி, அதுவும் பஞ்சபூதத்துல நெருப்புத்தன்மை உடையது. அடுத்து தனுசு ராசிக்கு ஐந்தாவது ராசியான மேச ராசி நெருப்பு ராசி. அப்ப ஒன்றுக்கொன்று ஐந்தாவது ராசியாக இருக்கும் ராசிகள் ஒரே பஞ்சபூத தன்மை உடையதாக இருக்கும். இப்ப என்ன பார்த்துக்குங்க. இப்ப இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். ரிஷப ராசி நிலராசி, அதற்கு ஐந்தாவது ராசியான கன்னி நிலராசி. கன்னி ராசிக்கு ஐந்தாவது ராசி மகரம், அது நிலராசி. ஆக இவையெல்லாம் ஒரே இயக்கம் உடையவை என்றதை மறந்துடக்கூடாது. சரி சார், இது என்ன இப்ப மேசத்தை நெருப்புன்னு சொல்லிட்டீங்க, ரிஷபத்தை நிலம்னு சொல்லிட்டீங்க, மிதுனத்தை காற்றுன்னு சொல்லிட்டீங்க, கடகத்தை வந்து நீர்னு சொல்லிட்டீங்க, அதே மாதிரி வந்துருச்சு. ஆனா இன்னும் ஒரு பஞ்சபூதங்களை ஒரு பஞ்சபூதத்தை காணுமே சார், ஆகாயம்ன்றது காணும்னா, அந்த ஆகாயம்ன்றது எல்லாத்துலயுமே அனைத்து ராசிகளிலுமே பரவி இருக்கக்கூடியது. இப்ப நம்ம வந்து ஒரு அது சித்த மருத்துவ மருந்தா இருந்தாலும் சரி, ஹோமியோபதி மருந்தா இருந்தாலும் சரி, இல்லை வந்து அலோபதி மருந்தாலும் சரி, அது அப்புறம் பேஸுன்னு ஒன்று இருக்கும். அந்த பேஸுன்ற களிம்பு மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன், களிம்பு, அதுக்குள்ளதான் மருந்தை கலந்துருப்பாங்க. அது மாதிரி எல்லா ராசிகளிலுமே பரவி இருக்கக்கூடியது இந்த ஆகாய தத்துவம். அதுல எந்த பஞ்சபூத தத்துவம் கொஞ்சம் அதிகமா இருக்கோ அந்த பஞ்சபூத தத்துவ அடிப்படையிலேயே அந்த ராசி இயங்கும். இப்ப மேச ராசியா அதுல ஆகாய தத்துவம் இருக்கு, ஆனா அதோட நெருப்பு தன்மை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால அதை வந்து நெருப்பு ராசின்னு சொல்றோம். அதனால இதை மறந்துடக்கூடாது. இதற்கு அடுத்தபடியா இன்னொரு சூட்சுமம் அதுக்குள்ள இருக்கு பாருங்க.
மேசம் வந்து நெருப்பு ராசி தான், சிம்மமும் நெருப்பு ராசி தான், தனுசும் நெருப்பு ராசி தான். ஆனா அதுக்குள்ள இப்ப இயக்க அடிப்படையில இப்ப பஞ்சபூத அடிப்படையில வந்து இந்த மூணு ஒரே தன்மையில இருக்கு. ஆனா இயக்க அடிப்படையில பாருங்க வித்தியாசமாயி போயிடும். என்ன வித்தியாசம்? மேசம்ன்றது சர நெருப்பு, சிம்மம் திற நெருப்பு, தனுசு உபய நெருப்பு. அப்ப மேசம், சிம்மம், தனுசு மூன்றுமே பஞ்சபூத அடிப்படையில உங்களுக்கு வந்து நெருப்பு தன்மையில இருந்தா கூட இயக்க அடிப்படையில மேசம்ன்ற வந்து சர நெருப்பாய் போயிருச்சு, சிம்மம் வந்து திற நெருப்பாய் போச்சு, தனுசு வந்து உபய நெருப்பாய் போச்சு. அடுத்து நம்ம பலன் சொல்ல பூராமே இந்த இதை மட்டுமே அடிப்படையா வச்சுதான் நம்ம பலன் சொல்ற மாதிரி இருக்கும். ஒரு வீடு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது ஈஸியா கண்டுபிடிச்சுடலாம். ஆனா மற்றவங்கெல்லாம் அதை கண்டுபிடிக்கதான் பெரும்பாடுபட்டு இருப்பாங்க. நம்ம ஜோதிட முறையில அதை மிக மிக எளிமையா கண்டுபிடிச்சுடலாம். அதற்கு அடுத்து அலங்காரமா பலன் சொல்றப்ப நமக்கு இந்த பஞ்சபூத தத்துவம் மிக மிக துணையா இருக்கும். அது சம்பந்தமா நம்ம போக போக பார்ப்போம். நல்லது நண்பர்களே, நன்றி நண்பர்களே.